Hi friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனலில் கடி ஜோக் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஒருத்தன் மண்டையிலிருந்து இலையா கொட்டிச்சான். ஏன் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா அவன் மரமண்டையா. எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பழம் எது சொல்லுங்க? அழுகாத பழம்தான். அழுகாத. காஸ்ட்லியான கிழமை எது? ரொம்ப காஸ்ட்லியான கிழமை எது? வெள்ளிக்கிழமை. சாப்பாடு குழம்பு எல்லாமே எடுத்துக்கிட்டே இருப்பான், ஆனா சாப்பிட மாட்டான். அவன் யார்? யாருன்னா கரண்டி, ஸ்பூன் தாங்க. மனிதனுக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க? மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. செல்போனில் பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது. ஆஹா, சூப்பர்ல. ஒருத்தன் உடம்பு இளைக்கிறதுக்காக அவன் தோட்டத்துல மயிலை வந்து தினமும் ஓட விடுவானாம். ஏன்? ஏன்னா டாக்டர் சொன்னாராம், 1 மைல் தூரம் தினமும் ஓடணும்னு சொன்னாராம். அதுக்கு தான் மயிலை தினமும் ஓட விடுறானா. ஷாம்புக்கும் பாம்புக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க? ஷாம்பு போட்டா தலையில நுர வரும், பாம்பு போட்டா வாயில நுர வரும். சூப்பர். ஒருத்தன் வந்து குக்கரை வந்து கீழே போட்டுட்டானாம். ஆனா கீழே விழுந்த குக்கர் வந்து கீழே விழாம பறந்து போயிடுச்சாம். ஏன் சொல்லுங்க? ஏன்னா அது பட்டர்ஃப்ளை குக்கரா. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.